ஏற எதிர்க்கில் இறையவன் தானாகும், மாற எதிர்க்கில் அரியவன் தானாகும், நேரொக்க வைக்கின் நிகர்போதத்தானாகும், பேரொத்த மைந்தனும் பேரரசாளுமே. ஏற எதிர்க்கில் இறைவன் தானாகும். ஆண் பெண் கூடுதலின் போது சுக்கிலம் சுரோனிதம் கலக்கும்போது சுக்கிலம் எதிர்த்து செல்லுமானால் பிறக்கின்ற குழந்தை பரமேஸ்வரன் அம்சமாகும். மாற எதிர்க்கில் அரியவன் தானாகும். மாறாக எதிர்த்து வரின் பிறக்கும் குழந்தை திருமாலை போலிருக்கும். நேருக்க வைக்கில் நிகர்போதம் தானாகும். சுக்கிலம் சுரோனிதம் இரண்டும் சமமாக பொருந்தி நின்றால் பிறக்கும் குழந்தை பிரம்மனை போலிருப்பான். பேரொத்த மைந்தனும் பேரரசன் தானாமே. இந்த மூவரது தன்மையும் பொருந்திய குழந்தை பேரரசனாக சக்கராபதியாக திகழ்வான். அரி திருமால், பூதத்தான் பிரம்மன், ஞானத்தலைவி நாமகள் கணவன் பிரம்மன். எனவே பூதத்தான் என கூறப்பட்டது.